பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் அடிப்படை மூன்றாம் அடிப்படை. சொல்லுங்க. மூன்றாம் அடிப்படை என்ன? மன் நபியுக. சொல்லுங்க. உனது நபி யார்? முதல் அடிப்படை என்ன? மர் ரப்புக. சொல்லுங்க. உனது இறைவன் யார்? இரண்டாவது அடிப்படை என்ன? மா தீனுக. உனது மார்க்கம் என்ன? மூன்றாவது அடிப்படை என்ன? உனது நபி யார்? இந்த மூன்று அடிப்படைகளையும் ஒரு முஸ்லிம் கற்று வாழ்க்கையில செயல்படுவது என்னதுமா? கட்டாயமாகும். சரிங்களா? இப்போ மூன்றாம் அடிப்படை பாருங்க. உனது நபி யார்? சொல்லுங்க. நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனது நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்துவது நம் மீது கடமையாகும். சரி, நபியினுடைய தாய், தந்தை, அவங்களுடைய தந்தை, அவங்களுடைய தந்தை, இவங்களை பற்றி நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, என்னுடைய நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருடைய மகனாக இருக்கிறாங்க? அப்துல்லா. முஹம்மது நபியினுடைய தந்தையின் பெயர் என்னமா? அப்துல்லா. சொல்லுங்க. அரபியில மகனுக்கு இப்னு என்று சொல்லப்படும். அப்துல்லாவுடைய மகன் தான் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அரபியிலேயே நம்ம சொல்லும்போது முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ். சொல்லுங்க. அப்துல்லாவுடைய தந்தை யாருன்னு சொன்னா அப்துல் முத்தலிப். சொல்லுங்க. அரபியில சொல்லும்போது அப்துல்லா வந்து இப்னு அப்துல் முத்தலிப். சொல்லுங்க.
சரிங்களா? நபியினுடைய தந்தையின் பெயர் என்ன? அப்துல்லா. அப்துல்லாவுடைய தந்தையின் பெயர் என்ன? அப்துல் முத்தலிப். சொல்லுங்க. அப்துல் முத்தலிப் அவர்களின் தந்தை ஹாஷிம். சொல்லுங்க. ஹாஷிம் குறைஷி குலத்தை சார்ந்தவர். எந்த குலத்தை சார்ந்தவர்? குறைஷியர் அப்படின்னு குர்ஆன்ல ஒரு சூறாவே இருக்குது, நாம் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சரிங்களாமா? இந்த குறைஷியர்கள் அரபி வம்சத்தை சார்ந்தவர்கள். குறைஷியர்கள் எந்த வம்சத்தை சார்ந்தவர்கள்? அரபி வம்சத்தை சார்ந்தவர்கள். சொல்லுங்க, என்னுடைய நபி Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim. Hashim Quraishi குலத்தை சார்ந்தவர். குறைஷியர்கள் அரபி வம்சத்தை சார்ந்தவர்கள். குறைஷியர்கள் அரபு பேசக்கூடியவங்களாக இருந்தாங்க. சரிங்களாமா? கஅபாவை சுற்றி அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். சரி, மீண்டும் ஒரு முறை சொல்லுங்க. மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார்? நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனது நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய நபி Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim. Hashim Quraishi குலத்தை சார்ந்தவர். குறைஷியர்கள் அரபி வம்சத்தை சார்ந்தவர்கள். அரபி வம்சத்தை சார்ந்தவர்கள். அரபுகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள். சரிங்களாமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் யாருடைய மகன்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். புரியுதுங்களாமா? அப்ப நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய வாரிசில் வந்தவர்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடுத்து அந்த வாரிசில் எந்த இறை தூதரும் கிடையாது. கடைசியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசில் வந்த இறை தூதர் யார்? நமது நபி முஹம்மத். உச்சரிப்போடு சொல்லுங்க, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அடுத்ததாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? நம் மீது இருக்கக்கூடிய கடமை என்ன? நம் மீது இருக்கக்கூடிய கடமை என்னன்னு சொன்னா, முதலாவது நபியை நாம் நேசிக்க வேண்டும். நபியை என்ன செய்யணுமா? நேசிக்க வேண்டும். நபியை நேசிக்க வேண்டும். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும். நபி அவர்கள் கூறிய செய்திகளை என்ன செய்யணுமா? உண்மைப்படுத்த வேண்டும். மூன்றாவது, நபி அவர்கள் கட்டளையிட்ட காரியங்களில் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நபி அவர்கள் கட்டளையிட்ட காரியங்களில் என்ன செய்யணும்? நாம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நான்காவது, நபி அவர்கள் தடுத்த செயல்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் தடுத்த செயல்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நான்கும் நம் மீது உள்ள கடமையாகும். நபிக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? நபியை நேசிக்க வேண்டும், நபி அவர்கள் கூறிய செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும், நபி அவர்கள் இட்ட கட்டளைகளை செயல்படுத்த வேண்டும், நபி அவர்கள் தடுத்த காரியங்களை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறிய செய்திகள் என்னென்ன அப்படின்னு சொன்னா, அதுக்கு உதாரணமாக பாருங்க. நபி அவர்கள் கூறிய செய்திகளை உண்மைப்படுத்துதல் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்கள் சொர்க்கம் செல்வார்கள் என்று கூறியுள்ளார்கள். அதை நம்ம உண்மைப்படுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை மறுப்பாளர்கள் நரகம் செல்வார்கள் என்று கூறினார்கள். குஃபார்கள் எங்கே செல்வார்கள்? நரகம் செல்வார்கள். மூமின்கள் எங்கே செல்வார்கள்? சொர்க்கம் செல்வார்கள். சரிங்களாமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னாங்க, இறை மறுப்பாளர்களுக்கு ஒப்பாக நடப்பது, கொலை அதிகமாக ஆகுவது, பரக்கத் இல்லாத செல்வம் அதிகரிப்பது, பெண்கள் அரைக்குறை ஆடை அணிவது, உயரமான கட்டடங்கள் கட்டப்படுவது போன்ற வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய செய்திகளையும் அறிவித்திருக்கிறாங்க. நபி அவர்கள் அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசி காலத்திற்கு முன்னால பார்த்தீங்க சொன்னா, உலகம் இந்த பூமியில் அழிவு ஏற்படுவதற்கு முன்பாக, இந்த பூமி அழிக்கப்படுவதற்கு முன்பாக மறுமை நாள் ஏற்படுவதற்கான அடையாளமாக நபி அவர்கள் சொன்ன செய்திகள் என்னென்ன இருக்கு தெரியுமா? கடைசி காலத்துல பெண்கள் அரை குறை ஆடையாக செல்வார்கள். நீங்க பார்க்குறோமா இல்லையா? அரை குறை ஆடையாக செல்வார்கள். பெரிய பெரிய உயரமான கட்டடங்கள் கட்டப்படும். கட்டப்பட்டு இருக்குதுங்களா? அதே போல கொலைகள் அதிகமாயிடுச்சுங்களா? எங்க பார்த்தாலும் கொலைகள் அதிகமாக நடக்குது. கொலைன்னு சொன்னா கொலைக்கு என்னமா சொல்லப்படும்?
Kill, kill, murder.
kill.
கொலை செய்யறது அதெல்லாம் கூடாது. சரிங்களாமா? சரி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்திகளை உண்மைப்படுத்த வேண்டும். சரிங்களாமா? அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இட்ட கட்டளைகளை செயல்படுத்த வேண்டும். நமக்கு இட்ட கட்டளைகள் என்னென்ன? நிறைய கட்டளைகள், நல்ல விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நிலைநாட்டுமாறு கட்டளையிட்டுள்ளார்கள். தொழுகை என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு பணிவிடை செய்யுமாறு கட்டளையிட்டுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை பேசுமாறு நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். உண்மை பேசுமாறு நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். இன்னும் இது போன்ற நிறைய காரியங்கள், இது போன்ற நிறைய காரியங்கள். உதாரணமாக பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வழிகாட்டி இருக்கிறாங்க, கட்டளையிட்டு இருக்கிறாங்க. ரோட்டில் நடந்து செல்லும் போது மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுமாறு என்ன செஞ்சிருக்கிறாங்க? நபி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க. இப்ப நபி அவர்கள் என்னென்ன கட்டளைகள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த கட்டளைகளை செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்தலாமா? நபி அவர்கள் தடுத்த காரியங்களுக்கான உதாரணம் என் நபி அவர்கள் தடுத்த காரியங்களுக்கான உதாரணம், உதாரணமாக நபி அவர்கள் திருடுவதை என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடுத்திருக்கிறாங்க. பொய் பேசுவதை என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடுத்திருக்கிறாங்க. தொழுகையை பிற்படுத்துவதை என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடுத்து இருக்கிறாங்க. அதே போல நிறைய விஷயங்கள், புரியுதுங்களாமா? புறம் பேசுவதை தடுத்து இருக்கிறாங்க, பிறருக்கு தொல்லை கொடுப்பதை தடுத்திருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொல்லை கொடுப்பதை தடுத்திருக்கிறாங்க, நண்பருடன், முஸ்லிமான நண்பருடன் சண்டை போடுவதை தடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? பெரியவர்களை மதிக்காமல் நடப்பதை தடுத்திருக்கிறாங்க. பெற்றோருக்கு நோவினை கொடுப்பதை என்ன செஞ்சிருக்கிறாங்க? தடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? இதே போல என்னென்ன காரியங்களை விட்டெல்லாம் நபி அவர்கள் தடுத்து இருக்கிறாங்களோ அந்த காரியங்களை விட்டு நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நபியை நாம் என்ன செய்ய வேண்டுமா? நேசிக்க வேண்டும். புரியுதுங்களா? நபியை நேசிப்பதின் முதல் நிலை என்ன? நபியின் மீது நாம் செய்ய வேண்டிய கடமை, முதல் கடமை என்ன?
நபியை
நபியை நேசிக்க வேண்டும். இரண்டாவது கடமை என்ன?
அவர்கள் சொன்னதை
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்கம்மா. நபி அவர்கள் சொன்ன செய்தியை உண்மைப்படுத்த வேண்டும்.
நம்பிக்கை
மூன்றாவது என்ன?
அவர்கள் சொன்னதை செயல்படுத்த வேண்டும்.
நபி அவர்கள் கட்டளையிட்ட கட்டளைகளை கீழ்ப்படிய வேண்டும், கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
செயல்படுத்த வேண்டும்.
அடுத்து என்ன? நபி அவர்கள் தடுத்த காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.